Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருமே வந்து aadharcard வச்சுருப்போம். எல்லாருமே உங்கள் aadhaar கார்டை வந்து சேஃபாக வச்சுக்கிறதுக்கு வந்துட்டு என்னுடைய பயோமெட்ரிக்கும் என்னுடைய டீட்டெயில்ஸும் யாரும் வந்து ஹேக் பண்ணக்கூடாது அல்லது இல்லீகலாக வந்து யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து aadhaar கார்டை வந்து லாக் பண்ணி வச்சுருப்பீங்க உங்களோட பயோமெட்ரிக்கை. அந்த aadhaar கார்டை வந்து அன்லாக் செய்யும்போது என்னென்ன பிரச்சனைலாம் வருதோ அதை வந்து அன்லாக் செய்ய முடியல அப்படின்னா இந்த வீடியோவில் நான் சொல்கிற விஷயத்த நீங்கள் பண்ணுங்கள். அதாவது உங்கள் ஆதாரை அன்லாக் செய்வதில் சிக்கலை எதிர்கொண்டாலோ அல்லது my Aadhaar apps அல்லது இணையதளத்தில் நுழைவதில் சிக்கலை எதிர்கொண்டாலோ உங்களுக்கான படிப்படியான வழிகாட்டுதல் தான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். Aadhaar already locked by Aadhaar holder போன்ற பிழைகள் நீங்கள் வந்து அந்த டிஸ்பிளேல வந்துச்சு அப்படின்னா ஏற்கனவே உள்ள விர்ச்சுவல் ஐடியை உள்ளிட்டு அதை திறக்க முயலும் போது அது தொழில்நுட்ப பிழை போன்ற மெசேஜை வந்து உங்களுக்கு காட்டும். அப்போது நீங்கள் வந்து புதிய விர்ச்சுவல் ஐடி வந்து உருவாக்கணும். உங்களுடைய விர்ச்சுவல் ஐடியை வந்து பெறத்துக்கான இரண்டு வழிகள் நான் சொல்கிறேன். நீங்கள் first unique identification authority of India இணையதளத்துக்கு வந்து, அதாவது ஆதாரோட அஃபிஷியல் வெப்சைட்டுக்கு நீங்கள் போயிட்டு அங்கே மை ஆதார் பகுதிக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னா ஜெனரேட் விர்ச்சுவல் ஐடி சேவையை வந்து கிளிக் செஞ்சுக்கணும். இதற்கு உங்கள் ஆதார் எண் மற்றும் பதிவு செய்யப்பட்ட மொபைல் எண்ணும் தேவை. நீங்கள் எஸ்எம்எஸ்ஸில் GVID last 4 digit of your உங்களுடைய ஆதார் நம்பரு என்ற செய்தியை வந்து 1947, அதாவது GV அதாவது ஜெனரேட் விர்ச்சுவல் ஐடி அப்படின்னு போட்டு உங்களுடைய ஆதார் கார்டோட லாஸ்ட் 4 நம்பரை நீங்கள் வந்து டைப் பண்ணி 1947க்கு வந்து நீங்கள் எஸ்எம்எஸ் அனுப்புனீங்க அப்படின்னா உங்களுடைய ஆதார் கார்டுக்கு எஸ்எம்எஸ் மூலிமா விர்ச்சுவல் ஐடி வந்து அவங்களே க்ரியேட் பண்ணி அனுப்புவாங்க. அது வரும். உங்கள் ஆதாரை அன்லாக் செய்யறதுக்கான ரெண்டு வழிகள் இருக்குது. அதாவது நீங்கள் என்ன பண்ணணுன்னா, இந்த விர்ச்சுவல் ஐடியை வந்ததுக்கப்புறம் இந்த ஆதாரோட இணையதளத்துக்கு போயிட்டு அங்கே மை ஆதார் செயலியை பயன்படுத்தி உங்கள் ஆதாரை வந்து நீங்கள் திறக்கலாம். அதாவது எப்படின்னா, இந்த உதய இணையதளத்துக்கு போயிட்டு மை ஆதாரில் ஆதார் லாக் அன்லாக் சேவை வந்து இருக்கும். அதில் நீங்கள் அன்லாக் விருப்பத்தை தேர்வு செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் விர்ச்சுவல் ஐடி மற்றும் திரையில் காட்டப்படும் செக்யூரிட்டி கோடை வந்து உள்ளிட்டீங்க அப்படின்னா சரிபார்ப்பாக ஒன் டைம் பாஸ்வேர்டு வந்து அவங்க அனுப்புவாங்க, அது ஓடிபி. அதை நீங்கள் டைப் பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய மை ஆதார் செயலியில் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய கார்டை வந்து அன்லாக் பண்ணிக்கலாம். ஓடிபியை உள்ளிட்டு சமர்ப்பித்ததுக்கப்புறம் ஆதாரை வந்து ஓப்பன் ஆயிரும். சப்போஸ் வந்து மை ஆதார் ஆப்பை வந்து பயன்படுத்தும் போது அதிகாரப்பூர்வ ஆப் ஸ்டோரில் வந்து மை ஆதாரை நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிவிட்டு அங்கே ஆப்பை திறந்து உங்களோட பதிவு செய்யப்பட்ட மொபைல் நம்பர் எல்லாமே இது பண்ணதுக்கப்புறம் மை ஆதாரில் உங்களுடைய லாக் அன்லாக் ஆதாரை நீங்கள் பண்ணிவிட்டு அன்லாக் பண்ணிக்கலாம். இதில் வந்துட்டு உங்களுடைய இந்த படிகளை வந்து பின்பற்றுவதன் மூலம் உங்கள் ஆதார் எண்ணை வந்து நீங்கள் அன்லாக் செய்யலாம். சப்போஸ் வந்து உங்களுடைய விர்ச்சுவல் ஐடி தெரில அப்படின்னா நீங்கள் வந்து ஜென்ரேட் விர்ச்சுவல் ஐடியை வந்து கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஆதார் ஓட இணைக்கப்பட்ட நம்பருக்கு வந்து உங்கள் விர்ச்சுவல் ஐடியை வந்து அவங்க சென்ட் பண்ணி விடுவாங்க. இது மூலிமா நீங்கள் வந்து ஆதாரை வந்துட்டு அன்லாக் பண்ணிக்கலாம். இது ஏன் வந்து லாக் பண்ணும் அப்படின்னா, உங்களுடைய டேட்டாஸை யாரும் இல்லீகலாக ஆக்சஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்காக ஆதாரை வந்து நம்ம லாக் பண்ணிக்கலாம். வேணும்னா அன்லாக்கும் பண்ணிக்கலாம். இந்த முறையை பயன்படுத்தி நீங்கள் அன்லாக் அண்ட் லாக் பண்ணிக்கலாம். மறக்காமல் இந்த வீடியோவை எல்லோரும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.